மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எல்லோருமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் எங்களோடு கூட நீங்க இடைபட போகிறோம். உடைய சத்தியமுள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க எங்களோடு கூட பேசுங்க, நாங்க கேட்கிறோம். ஹல்லேலூயா. என்று நான் நீதிகள் என் கண்கள் மூனமே இடைவிடாதிருக்கையிலே. என்று நான் நீதிகள் என் கண்கள் மூனமே இடைவிடாதிருக்கையிலே. உன்றன் மிகும் கிருபை ஓ மிக பெரிதே, உத்தமமான முடையோ என்னை ஆளும். எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்காயனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆமென். நம் தேவன் விரும்புகிற சாந்த குணத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவன் தந்து சிறப்பாய் நடத்துவார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ பேர் பூமியை சுதந்தரிக்கிறார்கள், ஆனால் அதனுடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பூமியை சுதந்தரித்துக் கொள்ள சாந்த குணம் மிகவும் அவசியம். பூமியை சுதந்தரிப்பது என்பது என்ன? அவருடைய கிருபையினால் இந்த உலக வாழ்க்கையிலே அவர் வைத்திருக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை சுதந்தரிக்கிற கிருபையையும் தேவன் நமக்கு தர வேண்டும். அதற்கு பொறுமை மிகவும் அவசியம். தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு பாருங்க, விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் அவர்கள் பூமியை சுதந்தரிக்கும் முன் அன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட பொறுமையாய் இருந்து அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதை அனுபவிக்கிற பாக்கியத்தையும் நம்முடைய விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கு நாமும் பூமியை சுதந்தரிக்க பொறுமையாய் சாந்த குணத்தோடு இருக்கும்போது பாக்கியவான்களாய் மாறி அதை அனுபவிக்கிற கிருபைகளையும் தேவன் நமக்கு கண்டிப்பாக தருவார். இன்றைக்கு உலக பிரகாரமா பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ காரியங்களை இந்த பூமியிலே சுதந்தரித்தாலும் அதை அனுபவிக்கிற பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய பரம தகப்பன் இயேசு சொல்லும் வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து எல்லா காரியத்திலுமே சாந்த குணத்தோடு பொறுமையா இருக்கும்போது கண்டிப்பா நாம் இந்த பூமியை சுதந்தரிப்போம். அவர் கரத்திலிருந்து நமக்கு இந்த பூமிக்குரிய நன்மைகள் கிடைக்கும் போது நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம், பாக்கியவான்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபைகளால் கர்த்தர் நம்மை இந்த நாளில் இருந்து நிரப்பி நடத்த போகிறார். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே. விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் அன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாய் இருந்து ஆண்டவரே சாந்த குணத்தோடு இருந்து எல்லா நன்மைகளையும் பெற்று அதை அனுபவிக்கவும் நீங்க கிருபை கொடுத்தீங்க. நாங்க இன்றைக்கு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களிடத்துல காணப்படுகிற எல்லா பொறுமை இல்லாத காரியங்களையும் நீங்க அப்புறப்படுத்தி சாந்த குணத்தினால் எங்களை நிரப்பி நீர் இந்த பூமியிலே கொடுக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் அதை அனுபவிக்கும் உங்க நாமத்தை நாங்க மகிமைப்படுத்தவும் கிருபை தாரும். நீங்க அப்படி செய்ய போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.